தென்காசி மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் ஒருங்கிணைந்து மத்திய அரசையும் தேர்தல் ஆணையத்தையும் கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் மாரியப்பன், மேற்கு மாவட்ட செயலாளர் நியாஸ், மத்திய மாவட்ட செயலாளர் ராஜபிரகாஷ், தெற்கு மாவட்ட செயலாளர் விபின் சக்கரவர்த்தி உள்ளிட்ட பலர் தலைமை தாங்கினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசின அவர்கள், தமிழக வெற்றிக் கழகம் அமைப்பை எந்த சக்தியாலும் அடக்க முடியாது. மக்களின் உரிமையை பறிக்க முயலும் எத்தகைய தீய சக்திகளும் மக்கள் முன் தகர்க்கப்படும். ஒற்றுமை என்பது மக்கள் சக்தி, அதை அழிக்க யாராலும் முடியாது என்று வலியுறுத்தினர். மாவட்டம் முழுவதிலும் இருந்து பல ஆயிரக்கணக்கான பெண்கள் உள்பட பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் தங்களது ஆதரவை பதிவு செய்தனர்.
மாசத்துல இவ்வளவு பெரிய ப்ராசஸ அவங்களால எப்படி பண்ண முடியும்?
அப்படின்னா மாநில அரசு அதுதான் இந்த எஸ்ஐஆர் கொண்டு வந்திருக்கு. அதுவும் இந்த கபட நாடகம் ஆடக்கூடிய திமுக அரசு அதை வந்து முதல்ல எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி தெரிவிச்சு, இப்போ இன்னைக்கு எல்லாருமே அவங்க தான் அவங்களோட ஸ்டாஃப் எல்லாத்தையும் அனுப்பி தான் மக்களை போய் சந்திச்சு ஒவ்வொரு திருட்டையும் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு பேர் திருட்டு இல்லை, இது வந்து களவு. நம்முடைய வாக்குகள் எல்லாத்தையுமே களவாடக்கூடிய.
இதை பண்ண முடியாதுங்கிறத நாங்க வந்து வன்மையாக நாங்க கண்டிக்கிறோம். நாங்கள் மட்டும் இல்ல, இதே மாதிரி எத்தனை ப்ராசஸ் வந்தாலும் என்ன குளறுபடி வந்தாலும் மக்களுக்காக முதல் குரலா, மக்களோட குரலா, மக்களுக்காக.